அனைவருக்கும் Astrology Temple ஜோதிடர் ரவி ரங்கசாமியின் அன்பு வணக்கம். மங்கு சனி நடக்கும்போது கை குழந்தைகளாக இருக்கும்போது கை குழந்தைகளுக்கென்று வரக்கூடிய உடல்நல பிரச்சனைகள், சீதோஷண பிரச்சனைகள், தாய்ப்பால் பற்றாக்குறை சார்ந்த பிரச்சனைகள், உடல் வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்காத பிரச்சனைகள், நோஞ்சான் குழந்தைகளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அடுத்து குழந்தைகள் தவழும் போது பாதுகாப்பான இடத்தையும் தாண்டி ஆபத்தான இடங்களுக்கு தவழ்ந்து சென்று அதனால் சில பல பாதிப்புகளுக்கு ஆளாவது, அடுத்து குழந்தைகள் நடை பயிலும் போது தட்டு தடுமாறி விழுந்து அதன் மூலம் அவசரமான மருத்துவ சிகிச்சைகளுக்கு ஆளாகுதல், அடுத்து குழந்தைகள் பள்ளி கல்வியை தொடங்கும் போது கல்வியில் ஆர்வமில்லாமல் போகுதல், பள்ளிக்கூடத்திற்கு செல்ல முடியாது என்று அடம்பிடித்தல், சக குழந்தைகளால் தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாகுதல், அல்லது ஏழரை சனி நடக்கக்கூடிய குழந்தைகள் சக குழந்தைகளை சீண்டி தேவையில்லாத கஷ்ட நஷ்டங்களை கொடுத்து அதனால் பெரியவர்களுக்குள் தாய் தந்தையர்களுக்குள் பிரச்சனைகளை உருவாக்கி விடுவது, தொடக்கப்பள்ளி நடுநிலைப்பள்ளி குழந்தைகளுக்கு கல்வியில் ஆர்வமின்மை, கல்வியில் இடைநிற்றல், அடிக்கடி கல்வி கூடங்கள் மாறுதல், சக மாணவர்களின் போட்டி பொறாமைகளுக்கு ஆளாகுதல், நன்றாக படித்திருந்தாலும் பரீட்சையில் சரியாக எழுத முடியாமல் மதிப்பெண்கள் குறைவாக எடுத்தல், நன்றாக படித்திருந்தாலும் பரீட்சை நேரத்தில் தூங்கிவிடுதல், நீங்கள் படித்திருக்கக்கூடிய பதிலுக்குரிய கேள்வியே வினாத்தாளில் வந்தாலும் உங்களுக்கு அந்த வினாத்தான் வந்திருக்கிறது என்று தெல்ல தெளிவாக தெரிந்தாலும் அந்த வினாவிற்குரிய பதிலை எழுத முடியாமல் நேரமில்லாமல் போகுதல், இப்படியாக பாதிப்புகளை உண்டு பண்ணும். உயர்நிலைப்பள்ளி மற்றும் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு, உயர்நிலைப்பள்ளி என்பது 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு, மேல்நிலைப்பள்ளி என்பது 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு. இந்த மாணவர்கள் பருவ வயதினராக டீனேஜ் நபர்களாக இருப்பதால் பாலியல் சார்ந்த பிரச்சனைகள், பெண் பிள்ளைகள் ஆண் நண்பர்களுடன் பழகி கெட்ட பேர் எடுத்தல், ஆண் பிள்ளைகள் பெண் நண்பிகளுடன் பழகி கெட்ட பேர் எடுத்தல், உங்களுக்கும் ஏழரை சனி நடந்து நீங்கள் பழகக்கூடிய மாற்று பாலின நபருக்கும் ஏழரை சனி நடந்தால் இருவரும் சேர்ந்து கெட்ட பெயர் எடுத்தல், அவப்பெயர் எடுத்தல். சில பேர் பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் யோகமான தசா புத்தி அந்தரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் ஏழரை சனி காலம் நடைபெறும் போது அவப்பெயர்களுக்கு ஆளாகுதல், 10ஆம் வகுப்பில் ஒழுங்காக படித்து தேராமல் 11ஆம் வகுப்பில் எதிர்பார்த்த பாடப்பிரிவு கிடைக்காமல் மன உளைச்சலுக்கு ஆளாகுதல், 12ஆம் வகுப்பில் ஒழுங்காக படிக்காமல் கல்லூரிகளில் எதிர்பார்த்த பாடப்பிரிவு கிடைக்காமல் மன உளைச்சலுக்கு ஆளாகுதல், சைக்கிள் முதலான வாகனங்களில் அதிவேகமாக பயணம் செய்து அதனால் கீழே விழுதல், அது சார்ந்த பிரச்சனைகளை அனுபவித்தல், நன்றாக படித்துக் கொண்டிருக்கும் போதே திடீரென்று விளையாட்டு மீது ஆர்வம் கொண்டு விளையாட்டு சார்ந்த வகைகளில் ஈடுபட்டு கல்வி சார்ந்த வகையில் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியாமல் போவது, அடுத்து கல்லூரி காலகட்டத்தில் சமூகத்துக்கு விரோதமான பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்வது. தற்போதைய காலகட்டத்தில் பள்ளி காலத்திலேயே சமூகத்துக்கு விரோதமான பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ளுகிறார்கள். பள்ளி காலத்தில் கற்றுக்கொள்ளும் போது மறைமுகமாக கற்றுக்கொள்வார்கள். அந்த பழக்க வழக்கங்களை செய்யும் போது மற்றவர்களுக்கு பயந்து பயந்து செய்வார்கள். கல்லூரி காலத்தில் எல்லோருக்கும் தெரியும் விதமாக எவராலும் தன்னை கட்டுப்படுத்த முடியாது என்ற அகங்காரத்துடன் எனக்கான முடிவுகளை நானே எடுக்க முடியும் என்கிற கர்வத்துடன் கெடுதல் தரக்கூடிய விஷயங்களை பழகிக்கொண்டு அதை தொடர்ந்து பழக்கத்திலேயே வைத்திருப்பார்கள். அது சார்ந்த வகையில் மருத்துவ செலவுகள் ஏற்படவும் வாய்ப்பிருக்கிறது. வாகன பயணங்களின் போது அதிவேகமாக பயணம் செய்து அதனால் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. சக பெண்களால் சக ஆண்களாலும் நம்பிக்கை துரோகத்துக்கு ஆளாகக்கூடிய, மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய அனுபவங்களும் நடைமுறைக்கு வரும். வேலைக்காக மெனக்கெடும் போது எதிர்பார்த்த இடத்தில் எதிர்பார்த்த சம்பளத்தில் வேலை கிடைக்காது, எதிர்பார்த்த நேரத்தில் வேலை கிடைக்காது. அப்படியே ஒரு வேலை கிடைத்தாலும் அந்த வேலையில் நிரந்தரமாக இருக்க முடியாது. பிடித்தமான வேலை கிடைத்தாலும் மேலுள்ள அதிகாரிகளால் சக ஊழியர்களால் போட்டி பொறாமைகளுக்கு ஆளாகி அந்த இடத்திலேயே வேலை செய்ய முடியாத அளவிற்கு உங்களை மாற்றிவிடுவது. மேலும் நீங்களும் போட்டி பொறாமைகளுக்கு உட்பட்டு செயல்பட்டால் அதனாலும் சில பாதிப்புகள் உண்டு பண்ணுவது. வேலைக்கு போனால் வேலைதான் சரியில்லை, சொந்த தொழிலாவது செய்யலாம் என்றால் பிரம்மாண்டமாக முதலீடுகள் செய்து அதிக அளவில் முதலீடுகள் செய்து தொழில் செய்ய ஆரம்பித்தால் அந்த தொழிலும் நஷ்டமாகி கஷ்டத்துக்கு ஆளாக்கிவிடும். கள்ளக்காதல் சார்ந்த வகையில் ஈடுபட்டு அவப்பெயர்களுக்கு ஆளாகவும் சில பல வகையில் தண்டனைகளுக்கு ஆளாகவும் வாய்ப்பு இருக்கிறது. திருமணத்திற்காக மெனக்கெடுபவர்களுக்கு எதிர்பார்த்த சம்பந்தம் அமையாது. திருமண பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கவே முடியாது. நீங்கள் திருமண பேச்சுவார்த்தையை ஆரம்பித்தால் திருமண சம்பந்தத்தை உண்டாக்கி கொள்ள பல்வேறு வகையில் காத்து கொண்டிருக்க வேண்டியிருக்கும். எதிர்பாராத வகையில் சில திருமணங்களும் தடைபடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு ஏழரை சனி நடந்து உங்களுக்கு வரக்கூடிய அவருக்கும் ஏழரை சனி நடைபெற்றுக் கொண்டிருந்தால் ஒரு உரைக்குள் இரண்டு கத்தி இருக்க முடியாது என்பது போல தேவையில்லாத பிரச்சனைகள் ஒருவருக்குள் ஒருவர் உண்டாகி வீண் பிரச்சனைகளை உண்டாக்கி சந்தேகங்களை உண்டாக்கி திருமண வாழ்க்கையை பாழாக்கி கொள்ளக்கூடிய கஷ்ட நஷ்டத்திற்கு சிரமத்திற்கு ஆளாக்கக்கூடிய, நீங்கள் மட்டுமல்ல இருதரப்பு குடும்பத்தாரையும் கஷ்டப்படுத்தக்கூடிய விஷயங்களெல்லாம் இந்த முதல் சுற்று மங்குசனி காலகட்டத்தில் நடைமுறைக்கு வரும். சிலருக்கு அடிப்படை ஜாதகத்திலும் யோகமான தசாபுத்தி அந்தரங்கள் நடைபெறவில்லை என்றால் திருமண முறிவுகளுக்கும் ஆளாக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். போன மாதத்தில் தான் திருமணம் நடந்தது, இந்த மாதத்தில் பிரிந்து சென்று விட்டார்கள். போன மாதத்தில் தான் திருமணம் நடந்தது, இந்த மாதத்தில் யாரோ ஒருவர் இல்லாமலே போய்விட்டார் என்ற வகையில் எதிர்பார்க்காத கஷ்ட நஷ்டங்களுக்கு உட்பட்ட விஷயங்களெல்லாம் நடைமுறைக்கு வர வாய்ப்பு இருக்கும். இது மங்குசனி காலகட்டம். 30 வயதுக்கு உட்பட்ட ஒரு காலகட்டம். 31 வயதுக்கு பிறகு 60 வயது முடிய வரை பொங்கு சனி இருப்பதால் பொங்கு சனிக்கு உட்பட்டு மிகப்பெரிய நன்மைகளை நீங்கள் அனுபவிக்க முடியும். மங்குசனி காலகட்டத்தில் நீங்கள் எந்த அளவிற்கு உழைத்தீர்களோ அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைத்திருக்காது, அனுபவம் மட்டும்தான் இருக்கும். மிகப்பெரிய அளவில் பல வகைகளில் நீங்கள் மங்குசனி காலகட்டத்தில் ஏமாற்றப்பட்டிருப்பீர்கள். உங்களுக்கு அனுபவம் தான் மிச்சமாக இருக்கும். அந்த அனுபவத்திற்கு உட்பட்டு 31 வயதுக்கு மேற்பட்ட பொங்கு சனி காலகட்டத்தில் மிகப்பெரிய நன்மைகளை, யோகங்களை அனுபவிக்க முடியும். பட்டம் பதவிகள் தானாக தேடி வரும். தொட்டதெல்லாம் துலங்கும். கைராசி முகராசியுடன் செயல்படுவீர்கள். 30 வயதுக்குட்பட்ட மங்குசனி காலகட்டத்தில் ஊருக்காக உழைத்துக் கொண்டிருப்பீர்கள். 31 வயதுக்கு மேற்பட்ட பொங்குசனி காலகட்டத்தில் உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருப்பீர்கள். சுயநலத்தில்தான் பொதுநலம் இருக்கிறது என்ற கோட்பாட்டின்படி சுயநலம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு பொதுநலன் சார்ந்த சில விஷயங்களையும் செய்து பேரும் புகழும் பெறுவீர்கள். சொந்த தொழில் சார்ந்த வகையில் பல பேரை வைத்து தொழில் செய்யக்கூடிய வகையில் அல்லது வெளியிடத்தில் வேலைக்கு சென்றாலும் அந்த வேலை சார்ந்த வகையில் தகுதி உயர்வு, சம்பள உயர்வு, இன்னும் பல முன்னேற்ற பலன்களை எல்லாம் இந்த பொங்கு சனி காலகட்டத்தில் 60 வயது முடியக்கூடிய தேதி வரை உங்களுக்கு நடைமுறைக்கு வரும். 61 வயதுக்கு மேல் 90 வயது முடியக்கூடிய தேதி வரை உள்ள குங்கு சனி என்கிற முடக்கி போடுகிற சனி காலகட்டத்தில் உங்களுடைய ஆயுள் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். மங்கு சனி மற்றும் பொங்கு சனி காலகட்டத்தில் ஏற்பட்ட அனுபவங்களுக்கெல்லாம், விதைக்கப்பட்ட விதைகளுக்கெல்லாம் அறுவடைகளை, நற்பலன்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகமான காலமாகவும் இந்த குங்கு சனி காலம் இருக்கும். முடக்கி போடுகின்ற சனி என்றால் உங்களை செயல்பட விடாமல் முடக்கி போடுகின்ற சனி என்று நீங்கள் நினைத்து விடக்கூடாது. அந்த வகையில் மட்டும்தான் குங்கு சனி செயல்படும் என்று நீங்கள் நினைத்து விடக்கூடாது. மங்கு சனி காலகட்டம், பொங்கு சனி காலகட்டத்தில் நீங்கள் நல்ல விதமாக உங்களுடைய நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொண்டிருந்தால் இந்த குங்கு சனி காலகட்டத்தில் அதற்கான பலன்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டிய விஷயம், பட்டம் பதவிகள் உங்களுக்கு தானாக தேடி வரும். ஆக அந்த பட்டம் பதவிகள் தகுதிகளுக்குட்பட்டு நீங்கள் ஒரு இடத்தில் ஒரே செயலில் கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டியிருக்கும். அதுதான் முடக்கி போடுகிற விஷயம். இந்த மங்குசனி காலகட்டம், பொங்கு சனி காலகட்டத்தில் தகாத விஷயங்களில், தகாத செயல்பாடுகளில், உடல் ரீதியான மன ரீதியான பாதிப்புகளை உண்டு பண்ணக்கூடிய செயல்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தால் அந்த மன உளைச்சல், உடல் பாதிப்புகள் சார்ந்த வகையில் உடல் நலம் ரீதியாக மனநலம் ரீதியாக நீங்கள் பாதிக்கப்படக்கூடிய, முடங்கி போகக்கூடிய குங்கு சனியாக நடைபெறும். எதை விதைத்தோமோ அதைத்தான் அறுவடை செய்ய முடியும் என்கிற வகையில் மங்குசனி பொங்கு சனி காலகட்டத்தில் நன்மைகள் சார்ந்த வகையில் நீங்கள் செயல்பட்டு கொண்டிருந்தால் உங்களுடைய மனமும் உடலும் புத்துணர்ச்சி பெற்று அதனுடைய பிரதிபலனாக குங்குசனி காலகட்டத்தில் பட்டம் பதவிகளை அனுபவித்து மிகப்பெரிய பொறுப்புகளில் நீங்கள் அமர வைக்கப்பட்டு அந்த பொறுப்புகளுக்கு உட்பட்டு நீங்கள் செயல்பட வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை உண்டாகும். அந்த பொறுப்புகளிலேயே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியிருப்பதால் வேறுபல விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்த முடியாது. இந்த வகையில் யோகமான கொங்கு சனியாகவும் 61 வயது முதல் 90 வயதுக்குள் நடைமுறைக்கு வர பலருக்கும் வாய்ப்பு இருக்கிறது. மரணச்சனி என்பது 91 வயது முதல் 120 வயது முடிய உள்ள காலகட்டம் வரை. இந்த மரணச்சனி காலகட்டத்தில் 91 வயதிலேயே ஆரம்பித்து விடுவதால் 91 வயது வரை வாழக்கூடிய இந்த ஏழரை சனிக்காரர்களுக்கு மரணம் கண்டிப்பாக வந்துவிடாது. அவரவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையின் அனுபவத்தை பொறுத்து, உடல்நலம் மனநலம் சார்ந்த விஷயங்களை பொறுத்து 91 வயதை கடந்து வாழ முடியும், 95 வயதை கடந்து வாழ முடியும், 100 வயதை கடந்து வாழ முடியும். இன்னும் சொல்லப்போனால் 120 வயதை கடந்தும் கூட வாழ முடியும். அவரவர்கள் வாழ்ந்த சூழ்நிலை, அவர்கள் ஏற்படுத்தி கொண்ட சூழ்நிலை என்கிற வகையில் அந்த ஆயுள் பாக்கியம் அதிகமாகி கொண்டு போகும். 91 வயதுக்கு மேற்பட்டு இறக்கக்கூடிய அனைவர்களுக்கும் ஏழரை சனி நடக்கக்கூடிய கட்டாயம் கிடையாது. அதே நேரத்தில் ஏழரை சனி நடக்காத நபர்கள் கூட 90 வயதுக்கு முன்பாகவும் 60 வயதுக்கு முன்பாகவும் 30 வயதுக்கு முன்பாகவும் கூட இறந்து விடுகிறார்கள், மோட்சமடைந்து விடுகிறார்கள். அதற்கு காரணம் அவர்களுடைய பிறந்த ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தானம், ஆயுள் காரகன், ஆயுள் ஸ்தானாதிபதி ஆகிய கிரகங்கள் சார்ந்த பலன்கள் உள்ளடக்கியதாகும். ஏழரை சனியை பொறுத்தவரை மரணச்சனி என்கிற 91 வயது முதல் 120 வயது முடிய எந்த வயதில் வேண்டுமானாலும் நடைமுறைக்கு வரும். அதற்காக பயப்பட வேண்டிய தேவையில்லை. உங்களுடைய மன தைரியம், உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து நீங்கள் உங்களுடைய ஆயுள் பாக்கியத்தை கூட்டிக் கொள்ள முடியும். இப்படியாக உங்கள் வயதை பொறுத்தும் நடைபெறக்கூடிய சனி பகவானுடைய பலன் தரக்கூடிய தன்மையை பொறுத்தும் மிக தெளிவாக தெரிந்து கொண்டு சனி பகவானுக்குரிய தேவதை, அதிதேவதை, பிரத்யதி தேவதை ஆகிய தெய்வங்களை வழிபாடு செய்து மேலும் பல நன்மைகளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டுமென அன்புடன் பரிந்துரை செய்வது Astrology Temple ஜோதிடர் ரவி ரங்கசுவாமி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய Astrology Temple YouTube சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.